திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் ஆரணி சுப்பிரமணிய சாஸ்திரி மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஆரணி காவல் உட்கோட்ட துணை கண்காணிப்பாளர் டாக்டர் திருமதி பாண்டீஸ்வரி அவர்கள் மற்றும் ஆரணி நகர காவல் உதவியாளர் ஆய்வாளர் எஸ் சுந்தரேசன் மற்றும் பள்ளி நிர்வாகிகள் முன்னிலையில் குழந்தை திருமணச் சட்டம், போஸ்கோ சட்டம், போதைப் பொருள் தடுப்புச் சட்டம் ஆகியவற்றை பற்றி மாணவர்களிடையே கட்டுரைப் போட்டி நடத்தியும் கருத்துக்களை தெரிவித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். மாணவிகளுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் மாணவர்களுக்கு பரிசு பொருட்களும் வழங்கினார்கள். மேலும் ஆரணி உட்பட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் டாக்டர் பாண்டீஸ்வரி அவர்கள் பெண்களுக்கு தேவையான அனைத்து சட்ட திட்டங்களையும் கருத்துக்களை வழங்கி மாணவர்களிடையே மேலும் ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தினார். NEWS SANGAMAM ஆரணி செய்தியாளர் மனோஜ்குமார்.
கிரிட்டிக்கல் ஏஜ், உங்களால் முடிவு பண்ண முடியாது, ஆனால் உங்களோட வாழ்க்கையை முடிவு எடுக்க போகிற வயசு. ஸோ ரோல் கிளாரிட்டி வேணும். நான் என்னவாக போகிறேன் வாழ்க்கையில் வந்துட்டு, படித்து முடிச்சுட்டு நான் என்னவாக போகிறேன், என்னோடய பெற்றோர்களை நான் எப்படி வச்சுக்க போகிறேன் அப்படின்ற எண்ணத்தை வந்துட்டு இப்போலேருந்தே நீங்கள் வந்துட்டு தெளிவாக வச்சுக்கணும். ஸோ ஸ்கூலில் நீங்கள் கற்றுக்க வேண்டிய முதல் விஷயம் என்னென்னா டிசிப்ளின். ஸோ நான் எல்லாருக்கும் வந்து சொல்கிறது என்னென்னா டிசிப்ளின் தான் முக்கியம். ஸ்கூலில் நீங்கள் கற்றுக்க வேண்டியது டிசிப்ளின். ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, வாழ்க்கையில் ஒரு லட்சியம் வச்சுருக்காங்க. ஒருத்தவங்களுக்கு வந்து நாலேஜ் அதிகமாக இருக்குது, இன்னொருத்தவங்களுக்கு டிசிப்ளின் இருக்குது. யார் ஜெயிப்பாங்க? ஏன்னு சொல்லுங்கள். டிசிப்ளின் இருந்துச்சுன்னா உங்களுக்கு தேவையான அனைத்து வந்துட்டு நல்ல குணங்களும் வந்து கூட இருக்கும். ஒரு கன்சிஸ்டன்சி, பெர்சிவரன்ஸ், விடாமுயற்சி எல்லாமே இருக்கும். நாலேஜ் இருக்கவங்க வந்துட்டு இதை தொடர்ச்சியாக முயற்சி பண்ண மாட்டாங்க. எந்த ஒரு வந்துட்டு லட்சியத்துக்கும் தொடர்ச்சியாக முயற்சி பண்ணால் மட்டும்தான் அதில் நம்ம ஜெயிக்க முடியும். ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் இது வந்துட்டு முதல்ல சொல்லிக்கிறேன். இது ஒரு அதுக்காக தான் உங்களை வந்துட்டு வர வச்சிருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று வந்துட்டு பாலியல் குற்றங்கள், குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பாலியல் குற்றங்கள். போக்சோ அப்படின்னா என்னன்னு தெரியுங்களா? எக்ஸ்பான்ஷன் என்னென்னு? Prevention of child from sexual offence. பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்க குழந்தைகளுக்கு வந்துட்டு செக்ஷுவல் அஃபென்ஸ் ஏதாச்சும் உங்களுக்கு வந்துட்டு பாலியல் குற்றங்கள் உங்கள் மீது நடக்குதுன்னா உடனே வந்துட்டு நீங்கள் தெரிய தகவல் தெரிவிக்கணும். நம்பர் சொன்னாங்களே, ஒன் ஜீரோ நைன் எயிட். எல்லாருக்கும் தெரியுதா? பாலியல் குற்றன்றது பெண் குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, ஆண் குழந்தைகளுக்கு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஸோ உங்கள் கூட வந்துட்டு பழகுறவங்களோ, உங்கள் ஆசிரியர்கள் யாரும் வந்துட்டு கூட டிரைவர்ஸ் யாராக இருந்தாலும் பயப்படாமல் நீங்கள் வந்துட்டு அதுக்கு வந்து தகவல் தெரிவிக்கணும். உங்களோட வாழ்க்கையில் வந்துட்டு முன்னேறி போகணுன்னா வந்துட்டு இந்த இதெல்லாம் வந்துட்டு ஒரு பயந்து இது பண்ணக்கூடாது, சரிங்களா? பயப்படாமல் வந்து தகவல் சொல்லணும். அப்புறம் த குழந்தை திருமணம் உங்களுக்கு தெரிஞ்சோ உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கவங்களோ உங்களோட பெற்றோருக்கோ வந்துட்டு இதை சொல்லணும். உங்கள் சொந்தக்காரவங்களுக்கோ. பதினெட்டு வயசு ஆகாமல், ஆண்களுக்கு இருபத்தொரு வயசு ஆகாமல் குழந்தை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. திருமணத்துக்கு ஆனால் வயது ஒவ்வொரு விஷயத்துக்கும் கவர்மெண்ட்டில் வந்து ஒவ்வொரு சட்டத்தின் மூலம் ஒவ்வொரு வயது நிர்ணயிச்சிருக்காங்க. அதன்படி தான் நம்ம வந்து செயல்படணும். ஸோ குழந்தை திருமணத்தை வந்துட்டு நடத்துறதுக்கு வந்துட்டு அனுமதிக்கக்கூடாது, தகவல் தெரிவிக்கணும். உங்களுக்கு வந்துட்டு அப்படி பக்கத்தில் இருந்து தகவல் இருந்தாலும் வந்துட்டு தெரிவிக்கணும்.